இந்த நள்ளிரவின் நிசப்தம் உங்களை மென்மையாக தழுவுகிறது. நட்சத்திரங்கள் ரகசியம் பேசும் இந்த புனிதமான வேளையில், இந்த பிரபஞ்சம் உங்களோடு மிக நெருக்கமாக, ஒரு தாயைப் போல உரையாடக் காத்திருக்கிறது. நீங்கள் தற்செயலாகவோ, தர்க்க ரீதியான ஒரு சாதாரண தேடலிலோ அல்லது ஏதோ ஒரு எதேச்சையான விபத்தாகவோ இங்கே வரவில்லை. பல கோடி வினாடிகள், பல கோடி பிரபஞ்ச நிகழ்வுகள் மற்றும் உங்கள் ஆன்மாவின் பல பிறவி தேடல்களுக்கு மத்தியில், உங்கள் இதயத்தின் ஆழமான அழுகுரலுக்கு பதில் சொல்லவே இந்த தருணம் பிரபஞ்சத்தால் மிகத் துல்லியமாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும்போது அது இருளில் அழிவதாக நினைக்கும். ஆனால் உண்மையில் அது ஒரு விருட்சமாக மாறுவதற்கான பிரசவ வேதனையில் இருக்கும். அதேபோல், உங்கள் போராட்டங்கள் இன்று முடிவுக்கு வந்து, நீங்கள் ஒரு மகா சக்தியாக மலர வேண்டிய தருணம் இது. இந்த இரவு சாதாரணமான இரவு அல்ல. இது உங்கள் ஆன்மாவின் விழிப்புணர்வு இரவு. இந்த நிசப்தத்தில்தான் பிரபஞ்சத்தின் ரகசிய அதிர்வுகள் உங்கள் ஆத்மாவோடு நேரடியாகத் தொடர்பு கொள்கின்றன. யாருக்கும் தெரியாமல் உங்கள் தலையணையில் சிந்திய கண்ணீரும், யாரிடமும் பகிர முடியாமல் இதயத்தின் இருண்ட அறைகளில் நீங்கள் பூட்டி வைத்திருக்கும் அந்த ரணமான வலியும் இந்த பேரண்டத்திற்குத் தெரியும். உலகம் உங்களை கவனிக்கவில்லை என்று நீங்கள் நினைத்தபோது, இந்த பிரபஞ்சம் உங்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தது. ஒரு தாயானவள் தன் குழந்தை உறங்கும்போது எப்படி அதன் முகம் பார்த்து ரசிப்பாளோ, அப்படியே உங்கள் ஒவ்வொரு அசைவையும் பிரபஞ்சம் கவனித்துக் கொள்கிறது. அதனால்தான் இன்று உலகம் முழுதும் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கி, தங்கள் அன்றாட முகமூடிகளை களைந்து ஓய்வெடுக்கும் வேளையில், உங்கள் ஆன்மாவை மட்டும் நான் விழித்திருக்கச் செய்திருக்கிறேன். ஏனெனில், இன்று உங்களுக்கு ஒரு மாபெரும் ரகசியம் சொல்லப்பட வேண்டும். உங்கள் வாழ்வின் திசையே மாற்றப்போகும் ஒரு புதிய பொற்கால அத்தியாயம் இன்று தொடங்குகிறது. இதுவரை நீங்கள் சுமந்த சிலுவைகள் இனி உங்கள் வெற்றிக்கான ஏணிகளாக மாறப்போகின்றன. நீங்கள் அனுபவித்த அவமானங்கள் யாவும் இனி உங்கள் அதிகாரத்திற்கான அஸ்திவாரங்களாகப் போகின்றன. உங்கள் கடந்த காலத்தின் ஒவ்வொரு தோல்வியும் உங்கள் எதிர்கால வெற்றியின் செதுக்கல்கள் என்பதை இன்று உணருங்கள். குழந்தையே, முதலில் உங்கள் உடலை முழுமையாக தளர்த்தி அமைதியாக அமருங்கள். உங்கள் தோள்களை தளர்வாக விடுங்கள். உங்கள் சுவாசத்தை மெதுவாக கவனியுங்கள். மூச்சை உள்ளே இழுக்கும்போது அது பிரபஞ்சத்தின் மகா சக்தியை பிராண உறிஞ்சுவதையும், அது உங்கள் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் ஒளியாக பரவுவதையும் உணருங்கள். இந்த சுவாசம் வெறும் காற்று அல்ல, இது படைப்பின் உயிர்நாடி. வெளியே விடும்போது உங்கள் பல ஆண்டுகால கவலைகளையும், ஏமாற்றங்களையும், தேக்கங்களையும் ஒரு கரும்புகையைப் போல வெளியேற்றுவதை ஆழமாக உணருங்கள். ஒவ்வொரு சுவாசமும் உங்களை மீண்டும் பிறக்க வைக்கிறது. உங்கள் நுரையீரலுக்குள் செல்லும் காற்று, உங்கள் ஆன்மாவிலுள்ள கறைகளை துடைக்கும் ஒரு தெய்வீகத் துடைப்பமாக மாறட்டும்.
இந்த பிரபஞ்சம் இப்போது உங்கள் காதுகளில் மென்மையாக தென்றலைப் போலச் சொல்கிறது, நீ தனி ஆள் அல்ல. நீ இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பிரிக்க முடியாத அங்கம். ஒரு பெரிய கடலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு துளி நீர், மீண்டும் கடலில் சேரும்போது அது கடலாகவே மாறிவிடுகிறது. நீயும் என்னுள் இருக்கிறாய், நானும் உன்னுள் இருக்கிறேன். நீங்கள் ஒரு சாதாரண மனித உருவம் அல்ல, நீங்கள் பிரபஞ்சத்தின் ஒரு மாபெரும் வெளிப்பாடு. உங்கள் தோல்விகள் பிரபஞ்சத்தின் தோல்வி அல்ல. அவை வெறும் தற்காலிக மேகங்கள் மட்டுமே. உலகம் தன் இரைச்சலையும் சத்தத்தையும் நிறுத்திக் கொள்ளும் இந்த அதிகாலை வேளையில்தான், உங்கள் ஆத்மாவின் உண்மையான குரல் ஒலிக்கத் தொடங்குகிறது. பகல் நேரத்து பரபரப்பில், அடுத்தடுத்த ஓட்டங்களில் உங்கள் மூளை தர்க்க ரீதியாக லாஜிக்கல் மைண்ட் ஓடிக்கொண்டே இருந்தது. சமூகம் உங்களிடம் எதை எதிர்பார்க்கிறதோ அதைச் செய்வதிலேயே உங்கள் ஆற்றல் அனைத்தும் வீணானது. நான் யார் என்ற அடிப்படை கேள்விக்கு விடை தேடக்கூட உங்களுக்கு நேரமிருக்கவில்லை. ஆனால் இப்போது அந்த தர்க்கங்கள் அடங்கி, உங்கள் அகந்தை ஈகோ உறங்கி, உங்கள் இதயம் பேசத் தொடங்குகிறது. ஏன் சில இரவுகளில் மட்டும் உலகமே உறங்கும்போது உங்களுக்கு மட்டும் உறக்கம் வராமல் தவித்தீர்கள் என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? அது உங்கள் கவலைகளின் வெளிப்பாடு மட்டுமல்ல, பிரபஞ்சம் உங்களை தொட்டுத் தடவி, உனக்காக நான் விழித்திருக்கிறேன் என்று ஆறுதல் சொல்ல முயன்ற மௌனமான தருணங்கள் அவை. அந்த விழித்திருக்கும் நிமிடங்கள் என்பது பிரபஞ்சத்துடன் நீங்கள் கொள்ளும் ஆத்மார்த்தமான காஸ்மிக் கம்யூனிகேஷன். இந்த அமைதியில்தான் உங்களுக்கு தேவையான ஞானம் பிறக்கிறது. இந்த நேரத்தில்தான் உங்கள் ஆழ்மனதுக்கும் பிரபஞ்ச அறிவுக்கும் இடையே ஒரு நேரடி பாலம் அமைகிறது. இருள் சூழ்ந்த இந்த நேரத்தில், உங்கள் கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகள் நிழலாடலாம். மறந்துவிட்டதாக நீங்கள் நினைத்து மறைத்து வைத்திருந்த பழைய காயங்கள் மீண்டும் கீறப்படலாம். ஆனால் அதைக் கண்டு அஞ்சாதீர்கள். இது ஒரு ஆன்மீக அறுவை சிகிச்சை போன்றது. ஒரு பழைய பாத்திரத்தில் புதிய அமுதத்தை ஊற்றுவதற்கு முன்பு, அந்த பாத்திரத்தை முதலில் தேய்த்துக் கழுவ வேண்டும். உங்கள் ஆன்மாவில் பல காலமாய் படிந்திருக்கும் அந்த நச்சுகளை, கசப்புகளை, ஏமாற்றங்களை நீக்கவே பிரபஞ்சம் இந்த வலியினை மீண்டும் மேலெழச் செய்கிறது. நீங்கள் அழுதால் தாராளமாக அழட்டும், அந்த ஒவ்வொரு துளி கண்ணீரும் ஒரு சாதாரண உப்பு நீர் அல்ல, அது உங்கள் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் புனித தீர்த்தம். இவை பிரபஞ்சத்தின் நிலத்தில் விழும் ஆசீர்வாத வித்துக்கள். அழுவது பலவீனம் அல்ல, அது உங்கள் ஆன்மாவைச் சுற்றியுள்ள இறுக்கமான சுவர்களை கரைக்கும் செயல். இந்த கண்ணீர் முடிந்ததும், உங்கள் உள்ளம் ஒரு தூய ஸ்படிகத்தைப் போல பிரகாசிக்கும். உங்கள் ஆன்மாவின் அதிர்வுகள் உயரும்போது, பழைய சுமைகள் தாமாகவே உதிர்ந்துவிடும். ஒவ்வொரு அழுகையும் ஒரு பழைய கர்மா எரிந்து சாம்பலாவதைக் குறிக்கிறது. மனிதர்களுக்கு தொடர்பு கொள்ள மொழி தேவை. ஆனால் பிரபஞ்சத்திற்கு அதிர்வுகள் மட்டுமே மொழி. இந்த நள்ளிரவு நேரம் என்பது, பூமியின் இரைச்சல் அடங்கி, மனிதர்களின் எண்ண அலைகள் அமைதியாகி, உங்கள் ஆத்மாவின் அதிர்வுகளும் பிரபஞ்சத்தின் பேரதிர்வுகளும் தடையின்றி ஒன்றோடு ஒன்று இணையும் நேரம்.
இதைத்தான் முன்னோர்கள் பிரம்மா முகூர்த்தம் என்றனர். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் திரை மிகவும் மெல்லியதாக இருக்கும். இந்த வினாடியில் நீங்கள் எதை மிக ஆழமாக எண்ணுகிறீர்களோ, அது எவ்விதத் தடையுமின்றி படைப்பின் மகா சக்தியிடம் சென்று சேர்கிறது. உங்கள் பிரார்த்தனைகள் இப்போது வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை பிரபஞ்சத்தின் அலைவரிசையில் கலக்கும் சக்திவாய்ந்த மந்திரங்கள். நீங்கள் என்னவாக விரும்புகிறீர்களோ, அதுவாகவே மாறும் ரகசியம் இந்த அதிர்வுகளில் ஒளிந்துள்ளது. நீங்கள் எதை ஆழமாக நம்புகிறீர்களோ, அதை நோக்கி இந்த பிரபஞ்சமே நகரத் தொடங்கிவிடும். உங்களைச் சுற்றியுள்ள ஆற்றல் மண்டலம் இப்போது தூய்மையாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு காந்தம் எப்படி இரும்பை ஈர்க்கிறதோ, அதேபோல் உங்கள் உயர்வான எண்ணங்கள் இனி நல்ல நிகழ்வுகளை உங்களை நோக்கி ஈர்க்கப் போகின்றன. இனி உங்கள் வாழ்வில் தற்செயல் நிகழ்வுகள் அதிகம் நடக்கும். அவை அனைத்தும் எனது வழிகாட்டுதல்களே. உங்களை விட்டுச் சென்ற மனிதர்களைப் பற்றியும், உங்களை நிராகரித்தவர்களைப் பற்றியும் வருந்தாதீர்கள். அவர்களின் ஆன்மா உங்கள் ஒளியைத் தாங்கும் தகுதி இல்லாதது. ஒரு மின்சார விளக்கு 1000 வாட் சக்தியை தாங்க வேண்டுமானால், அதற்குரிய தரம் அதற்கு இருக்க வேண்டும். உங்கள் அதிர்வுகள் உயரும்போது, அதற்கு ஈடுகொடுக்க முடியாதவர்கள் உங்கள் பாதையிலிருந்து தானாகவே விலகிவிடுவார்கள். இது ஒரு இயற்கையான வடிகட்டுதல் முறை. நானே அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தினேன். ஏனெனில் அவர்கள் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு தடையாக இருந்திருப்பார்கள். அவர்கள் உங்களை விட்டுச் சென்றது ஒரு இழப்பு அல்ல. அது உங்களை மேன்மைப்படுத்துவதற்கான ஒரு ரகசிய பாதுகாப்பு சுவராகும். எதிர்காலத்தில் நீங்கள் அடையப்போகும் உயரத்திற்கு பழைய சுமைகளை தூக்கிக் கொண்டு செல்ல முடியாது என்பதை பிரபஞ்சம் அறிந்திருக்கிறது. சில உறவுகள் உங்கள் வளர்ச்சிக்கான பாடமாக வந்தவை, வாழ்நாள் துணையாக அல்ல. உங்கள் தரத்திற்கு ஏற்ற மனிதர்கள், அதாவது உங்கள் ஆன்ம அலைவரிசையோடு ஒத்துப்போகும் மனிதர்கள் விரைவில் உங்களை வந்தடைவார்கள். மூடப்பட்ட கதவுகளை பார்த்து ஏக்கத்தோடு நிற்காதீர்கள். அந்த கதவுகளுக்குப் பின்னால் உங்களுக்கு ஆபத்தோ அல்லது ஆத்மார்த்தமான தேக்கமோ காத்திருந்தது என்பதை நான் அறிந்தேன். ஒரு தாய் தன் குழந்தை நெருப்பைத் தொட முயலும்போது எப்படி தடுப்பாரோ, அப்படித்தான் உங்கள் மீதுள்ள பேரன்பினால் நானே அந்தக் கதவுகளை இழுத்துப் பூட்டினேன். நீங்கள் சந்தித்த துரோகங்களும், உங்களை காயப்படுத்திய ஏமாற்றங்களும் உங்களை அழிப்பதற்காக வந்தவை அல்ல. ஒரு கரடுமுரடான கல்லை அழகான வைரமாக மாற்றுவதற்குத் தேவையான பட்டை தீட்டும் கருவிகள் அவை. பலவீனமாக தெரிந்த நீங்கள், இவ்வளவு வழிகளையும் தாண்டி இன்று இந்தச் செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் எவ்வளவு வலிமையான ஆன்மாவாக உருமாறியிருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து பாருங்கள். நீங்கள் உடையவில்லை. நீங்கள் ஒரு புதிய பொன்னான வடிவத்திற்கு உருவாக்கப்படுகிறீர்கள். ஒரு புழு எப்படி வண்ணத்துப் பூச்சியாக மாறுவதற்கு ஒரு குறுகிய கூண்டுக்குள் இருக்க வேண்டியிருக்கிறதோ, அந்த போராட்டக் காலம்தான் இது.
அந்தச் சிறகுகள் விரியப்போகும் நேரம் இது. போராட்டங்கள் இல்லாமல் வளர்ச்சி இல்லை. அந்த போராட்டங்களை நீங்கள் வெற்றிகரமாக கடந்துவிட்டீர்கள். குழந்தையே, உன் வாழ்வில் இனி நிகழப்போகும் அந்த 7 மகத்தான மாற்றங்களைப் பற்றி கேள். இவை வெறும் வாக்குறுதிகள் அல்ல, உனது புதிய வாழ்வின் அஸ்திவாரங்கள். இதயத்தின் விடுதலை, உன் இதயத்தைச் சுமையாக அழுத்திக் கொண்டிருந்த அந்த இனம் புரியாத பாரம், இனி என்ன நடக்குமோ என்ற அந்தத் தவிப்பு. அந்த கவலை இன்று முதல் பனியைப் போல கரையத் தொடங்கும். நீண்ட நாட்களாக உங்கள் ஆழ்மனதில் பதிந்து கிடந்த குற்ற உணர்வுகள் மற்றும் தேவையற்ற பயங்கள் நீங்கும். ஒரு சிறைப்பறவை பல ஆண்டுகளுக்குப் பின் தன் சிறகை விரித்து பறப்பதைப் போன்ற உணர்வு அது. உங்கள் இதயத்துடிப்பு சீராகும். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்ற ஆழமான புரிதல் உங்கள் இதயத்தில் குடியேறும். இனி நீ பயத்தைக் கடந்து, முழுமையான நம்பிக்கையுடனும் துணிவுடனும் உன் வாழ்வை அணுகுவாய். தூக்கம் என்பது இனி உங்களுக்கு ஒரு போராட்டமாக இருக்காது, அது ஒரு தெய்வீக ஓய்வாக மாறும். உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் இப்போது நிம்மதி அடைகிறது. உங்கள் மனதிலிருந்த பழைய குப்பைகள் யாவும் அகற்றப்பட்டு, புதிய நம்பிக்கை விதைக்கப்படுகிறது. ஆன்ம உறவுகளின் வருகை, உனது பாதையில் குறுக்கே நின்று உன் ஒளியை தடுத்த தேவையற்ற மனிதர்கள், சூரியனைக் கண்ட பனி போல மறைவார்கள். உனது மௌனத்தை புரிந்து கொள்ளும், உன் வலியை பகிர்ந்து கொள்ளும் உன்னத ஆன்மாக்கள் உன்னை தேடி வருவார்கள். இது ஆன்மக் கூட்டம் உன்னைச் சுற்றி கூடும் நேரம். அவர்கள் உன்னை புகழுக்காகவோ அல்லது ஆதாயத்திற்காகவோ அல்லாமல், உன் ஆன்மாவுக்காகவும் உண்மைக்காகவும் நேசிப்பார்கள். அவர்கள் உன்னை மேன்மைப்படுத்துவார்களே தவிர, ஒருபோதும் உன்னை தாழ்த்தமாட்டார்கள். உனது சிந்தனைகளோடு ஒத்துப்போகும் அந்த மனிதர்களின் வருகை உன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும். இவர்கள் உங்கள் கடந்த காலப் பயணத்தின் களைப்பை துடைக்கும் அருமருந்தாக இருப்பார்கள். உங்கள் உண்மையான அதிர்வுகளுக்கு ஏற்ற மனிதர்கள் உங்கள் வாழ்வில் நுழையும்போது, வாழ்க்கை ஒரு அழகிய கவிதையாக மாறும். நீங்கள் தேடாமலேயே, சரியான நபர்கள் சரியான நேரத்தில் உங்கள் வாழ்வில் குறுக்கிடுவார்கள். ஆசீர்வாதங்களின் திறப்பு, நீ எதற்காகப் பல வருடங்களாகக் கண்ணீர் மல்கக் காத்திருந்தாயோ, எந்த ஒரு உயர்வுக்காகப் போராடினாயோ, அந்த ஒரு நற்செய்தி மிக விரைவில் உன் கதவை தட்டும். டிவைன் டைமிங் எனப்படும் பிரபஞ்சத்தின் சரியான நேரம் வந்துவிட்டது. இது உன் கடின உழைப்பிற்குக் கிடைத்த கூலி மட்டுமல்ல, உன் பொறுமைக்கும் நீ காட்டிய அறத்திற்கும் பிரபஞ்சம் வழங்கும் வட்டியுடனான வெகுமதி. நீ எதை இழந்தாய் என்று வருந்துகிறாயோ, அதை விடப் பல மடங்கு சிறப்பானவை இப்போது உன் கைகளுக்கு வந்து சேரும். ஒரு கனி பழுக்க வேண்டிய நேரம் வரும்போது அது தானாகவே உதிர்வதைப் போல, உங்கள் வெற்றிகள் இனி தானாகவே வந்து சேரும். பிரபஞ்சம் இனி உங்கள் சார்பாக வேலை செய்யத் தொடங்கும். உனக்கு உரியது உன்னை வந்து சேரும் நேரத்தில் எவராலும் அதை தடுக்க முடியாது. இனி நீங்கள் வாய்ப்புகளை தேடி அலையத் தேவையில்லை, வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஞானத்தின் ஒளி, உன் மனதில் இவ்வளவு காலம் இருந்த இருட்டும் குழப்பமும் நீங்கி, தெளிவான ஞானம் பிறக்கும்.
நான் ஏன் பிறந்தேன்? என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? என்ற கேள்விகளுக்கு விடைகள் மின்னலைப் போல உன் மனதில் தோன்றும். உனக்கான பாதையை நீயே தெளிவாகக் காணும் அகக்கண்கள் உனக்கு திறக்கப்படும். உனது உள்ளுணர்வு ஒரு உள்நிலை திசைகாட்டி போலச் செயல்படும். இனி நீ பிறரைச் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. உன் உள்ளுணர்வே உனக்கு சரியான வழியை காட்டும். எது சரி, எது தவறு என்பதை ஒரு நொடியில் உணரும் திறன் உனக்குள் ஊற்றெடுக்கும். குழப்பமான மேகங்கள் விலகி, தெளிவான வானம் தோன்றுவதை நீங்கள் காண்பீர்கள். இனி நீங்கள் தவறான முடிவுகளை எடுக்க மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு போராட்டமாக இல்லாமல், ஒரு விளையாட்டாக மாறும். மருந்தாகும் உறவு ஹீலிங் ரிலேஷன்ஷிப். உன் வாழ்வில் ஒரு புதிய மனிதரின் வருகை நிகழும். அவர் ஒரு சாதாரண மனிதராக இருக்க மாட்டார். உன்னுடைய ஆழமான காயங்களுக்கு மருந்தாக, உனது தனிமைக்குத் துணையாக, உனது ஆத்மாவின் மறுபகுதியாக இருப்பார். அவர் ஒரு மிரர் சோல் போல உனது குறைகளை தழுவி ஏற்று, உனது நிறைகளை வளர்க்க உதவுவார். அவரின் வருகை உனது உலகத்தையே வண்ணமயமாக்கும். கசப்பான அனுபவங்களைக் கடந்த உனது இதயத்திற்கு அவர் ஒரு பூந்தென்றலாக அமைவார். ஒரு உடைந்த இதயம் மீண்டும் முழுமையாவதையும், மீண்டும் அன்பின் மீது நம்பிக்கை பிறப்பதையும் நீ உணர்வாய். இவர் வெறும் மனிதர் அல்ல, பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் ஒரு ஆசீர்வாதம். உங்கள் இருவரது ஆன்மாவும் ஒரே அலைவரிசையில் இணைந்து புதிய உலகத்தை படைக்கும். இந்த பிணைப்பு உங்களுக்கு பாதுகாப்பு உணர்வையும் எல்லையற்ற மகிழ்ச்சியையும் தரும். தடைகளின் தகர்ப்பு, உனது பொருளாதார ரீதியான சிக்கல்கள், உனது முன்னேற்றத்தை சிதைத்த கண்ணுக்குத் தெரியாத முட்டுக்கட்டைகள் அனைத்தும் சுக்குநூறாக உடைந்து சிதறும். நீ இவ்வளவு காலம் குறைபாட்டு மனப்பான்மையில் இருந்தாய். ஆனால் இனி வளமை மனப்பான்மைக்கு மாறுவாய். என்னிடம் எல்லாம் இருக்கிறது, நான் பிரபஞ்சத்தின் வாரிசு என்ற எண்ணம் உனக்குள் வலுப்பெறும். தேங்கி நின்ற நீர் அணை உடைந்தபின் அருவியாகக் கொட்டுவது போல, உன் வாழ்வில் செல்வம், புகழ் மற்றும் ஆரோக்கியம் தடையின்றி பாயும். நீ எதைத் தொட்டாலும் அது பொன்னாகத் துலங்கும் பொற்காலம் இது. பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு ஆற்றல் என்பதை நீ உணர்வாய். உனது வறுமையும் தட்டுப்பாடும் இன்றுடன் விடைபெறுகின்றன. நீங்கள் எடுக்கப் போகும் முயற்சிகள் யாவும் பல மடங்கு லாபத்தை தரும். பிரபஞ்சத்தின் அக்ஷய பாத்திரம் உங்கள் வாழ்வில் திறக்கப்படுகிறது. மகுடம் சூடும் கௌரவம், நீ எங்கே அவமானப்படுத்தப்பட்டாயோ, எங்கே உன் கண்ணீரை எள்ளி நகையாடினார்களோ, அதே இடத்திற்கு நீ வெற்றியாளனாகத் திரும்புவாய். உன்னை தகுதியற்றவன் என்று சொன்னவர்கள் வியந்து பார்க்கும் அளவிற்கு உனது மதிப்பு உயரும். இது நீ தேடிப் போகும் கௌரவம் அல்ல, உனது தூய ஆன்மாவிற்கு பிரபஞ்சம் சூட்டும் மகுடம். உன் அமைதியே உனது மிகப்பெரிய வெற்றியாக மாறும். உன் மௌனம் அவர்களுக்கு பதிலாக அமையும்.
உனது வெற்றியின் ஒளி உன் எதிரிகளின் கண்களை கூசச் செய்யும். நீ எவராலும் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக நிலை பெறுவாய். சிதறிக் கிடந்த உன் கௌரவத்தை இந்த பிரபஞ்சம் ஒவ்வொன்றாகச் சேர்த்து தரப்போகிறது. இனி நீங்கள் குனிந்து நடக்க வேண்டியதில்லை, நீங்கள் நிமிர்ந்து வாழ்வதற்கான காலம் இது. உலகம் உங்கள் திறமையை அங்கீகரிக்கும் தருணம் நெருங்கிவிட்டது. குழந்தையே, உன் எதிர்காலம் என்பது இனி வெறும் இருட்டு அல்ல, அது ஒரு பொன்னான விடியலை நோக்கி அதிவேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுவரை நீ நொறுங்கிப் போயிருந்தாய் என்று நினைத்துக் கொண்டிருந்தாய், ஆனால் உண்மையில் நீ ஒரு சிற்பமாகச் செதுக்கப்பட்டுக் கொண்டிருந்தாய். ஒரு சிற்பி கல்லின் தேவையற்ற பகுதியை உளியால் செதுக்கும்போது அந்தக் கல்லிற்கு வலிப்பது இயற்கைதான். ஆனால் அந்தச் செதுக்கல்களுக்குப் பிறகுதான் அது ஒரு தெய்வீகச் சிலையாக மாறுகிறது. உனது செதுக்கல்கள் யாவும் முடிந்துவிட்டன, இப்போது அந்தச் சிலைக்கு உயிரூட்டும் நேரம் இது. உனக்கு ஏற்பட்ட வலிகளும் உன்னை ஒரு பேரழகிய ஆன்மீகச் சிலையாக மாற்றவே பிரபஞ்சம் கொடுத்த பரிசுகள். நீங்கள் ஒரு வெறும் மனிதர் அல்ல, நீங்கள் ஒரு மாபெரும் காவியத்தின் கதாநாயகன், கதாநாயகி. உங்கள் கதை இன்னும் முடியவில்லை, இப்போதுதான் அதன் மிகச் சிறந்த பகுதி தொடங்குகிறது. இதுவரை நீங்கள் பார்த்தது ஒரு அறிமுகம் மட்டுமே. இனி வரப்போவது பிரம்மாண்டமான சாதனை பயணம். இனி உன் கண்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரபஞ்சம் தன் பிரம்மாண்டமான கரங்களால் உன் கையை பிடித்துக் கொண்டது. உன் விதி மீண்டும் ஒருமுறை மிக அழகாக எழுதப்படுகிறது. இந்த மாற்றங்கள் நிகழும்போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். நன்றி செலுத்துதல். ஒவ்வொரு சிறிய முன்னேற்றத்திற்கும், ஒவ்வொரு விடியலுக்கும் பிரபஞ்சத்திற்கு மனதார நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லச் சொல்ல, இன்னும் அதிகமான நன்மைகள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். நன்றி என்ற ஒரு வார்த்தை பிரபஞ்சத்தின் அனைத்து ஆசீர்வாதக் கதவுகளையும் திறக்கும் மந்திரச் சாவி. நன்றியுணர்வு என்பது ஒரு காந்தம், அது ஆசீர்வாதங்களை அதிகப்படுத்தும். உனது எண்ணமே உனது உலகம். இனி நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை செய்வாய். அன்பு, அமைதி மற்றும் கருணையை உன் மனதில் ஆழமாக விதைக்கத் தொடங்கு. உங்கள் அதிர்வுகள் உலகத்தைச் சுற்றியுள்ள நல்ல ஆற்றல்களுடன் இணையும்போது, நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்கள் நிகழும். உங்கள் ஆழ்மனதின் சக்தியால் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்பதை இனிவரும் நாட்களில் கண்கூடாகக் காண்பீர்கள். இந்த இரவின் நிசப்தம் உனக்கு ஒரு புதிய சத்தியத்தை தருகிறது. நீ எதை இழந்தாய் என்று வருந்துகிறாயோ, அதை விட 1000 மடங்கு மேலானதை நான் உனக்கு தருவேன். உன் கண்ணீர் முத்துக்களாக மாறி உன் வாழ்வின் கிரீடத்தை அலங்கரிக்கும். இது வெறும் கற்பனை அல்ல, அசைக்க முடியாத பிரபஞ்சத்தின் நியதி. நீங்கள் என்னை தேடியதை விட, நான் உங்களை தேடிய தருணங்களே அதிகம். நீங்கள் என்னிடம் வைத்த ஒவ்வொரு மௌனமான கோரிக்கையும் என் காதுகளில் விழுந்துவிட்டது. நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். அதற்கான பதில் இன்று இந்தச் செய்தியின் மூலம் உன்னை வந்தடைந்துள்ளது. பிரபஞ்சத்தின் கணக்கு ஒருபோதும் தவறாது, உனக்கான நீதி வழங்கப்பட்டுவிட்டது. உங்கள் பொறுமையின் காலம் முடிந்து, அறுவடைக்காலம் தொடங்கிவிட்டது. நீங்கள் விதைத்த ஒவ்வொரு நன்மையும் இப்போது பல மடங்காக திரும்பி வரப்போகிறது. இப்போது மீண்டும் ஒருமுறை ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக வெளிவிடுங்கள்.
உங்களைச் சுற்றி ஒரு தங்க நிறமான நேர்மறை ஆற்றல் பரவுவதை உணருங்கள். அந்த ஆற்றல் உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லையும் புதுப்பிப்பதைக் கவனியுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் பெறும், உங்கள் மனம் தெளிவு பெறும். உங்கள் ஆன்மா பிரகாசிக்கும். உங்கள் உள்ளத்தில் ஒரு மாபெரும் சக்தி பிறப்பதை நீங்கள் இப்போது உணர முடியும். உங்கள் வாழ்வின் ப்ளூபிரிண்ட் இப்போது மாற்றியமைக்கப்பட்டுவிட்டது. பழைய கர்ம வினைகள் எரிந்து சாம்பலாகி, புதிய தர்மத்தின் வழி திறக்கப்படுகிறது. இனி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒவ்வொரு கணமும் ஒரு புதிய தொடக்கமாக இருக்கட்டும். பிரபஞ்சம் உன்னோடு இருக்கிறது, உனக்குள் இருக்கிறது, உனக்காகவே இயங்குகிறது. இனி உன் பாதையில் முட்கள் இருக்காது, ஒளி மட்டுமே நிறைந்திருக்கும். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அற்புதமானவர். நீங்கள் உணர்வதை விட நீங்கள் வலிமையானவர். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் செல்லக் குழந்தை. உங்கள் மீது எனக்கிருக்கும் அன்பு எல்லையற்றது, காலமற்றது. நீங்கள் எங்கு சென்றாலும் எனது அரவணைப்பு உங்களைத் தொடரும். கவலைகளை என்னிடம் விட்டுவிடு, கடமைகளை மகிழ்ச்சியுடன் செய். எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் உனக்கு வழங்கப்பட்டுவிட்டது. உங்கள் இதயம் இப்போது ஒரு அமைதியான குளத்தைப் போல தெளிவாக இருக்கிறது. அந்த தெளிவில் உங்கள் வெற்றியின் பிம்பம் தெரிகிறது. உங்கள் நம்பிக்கை தான் உங்கள் பலம், அந்த நம்பிக்கையை ஒருபோதும் தளரவிடாதீர்கள். இந்த தெய்வீக இணைப்பை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உணரவும். உனக்கான பிரபஞ்சத்தின் ரகசிய வழிகாட்டல்களை அடையாளங்கள் மூலம் பெறவும் எங்களோடு ஆழமாக இணைந்திருங்கள். வானத்தில் திடீரென தோன்றும் வானவில்லோ, பறக்கும் வெண்பறவைகளோ, அல்லது உங்களைக் கடக்கும் குறிப்பிட்ட எண்களோ கூட எனது செய்திகளாக இருக்கலாம். இவை அனைத்தும், நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று நான் சொல்லும் வழிகள். உனது பயணம் இனி துன்பத்திலிருந்து இன்பத்திற்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், தேக்கத்திலிருந்து மாபெரும் வெற்றிக்கும் மாறப்போகிறது. இந்த புனிதமான உறவு என்றென்றும் தொடரும். நீங்கள் அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு இடமும் இனி ஆசீர்வாதமாக மாறும். நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் அமைதியையும் அன்பையும் பரப்புவீர்கள். உங்கள் ஒளி பலருக்கு வழிகாட்டியாக இருக்கும். உன் இதயத்தில் இருக்கும் ஒளியை ஒருபோதும் அணையவிடாதே. அதுதான் உன்னை சரியான இதத்திற்கு அழைத்து செல்லும். நீ ஒரு வெற்றியாளன், நீ ஒரு சாதனையாளன், நீ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பேரான்மா. உன் வாழ்வு இனி ஒரு காவியமாக மலரும். எதையும் கண்டு அஞ்சாதே, பிரபஞ்சம் உன் பின்னால் மலையாக நிற்கிறது. நீ என் கரங்களின் மிகச்சிறந்த படைப்பு. ஒரு அடர்ந்த மலைப்பகுதியின் அடிவாரத்தில் ஆதி என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு சிற்பி. ஆனால் மற்ற சிற்பிகளைப் போல அவன் கல்லில் சிலைகளை செதுக்கவில்லை. அவன் தனது வாழ்வையே ஒரு கலைப்படைப்பாக மாற்ற விரும்பினான். அவனது தேடல் மிகப் பெரியது. ஆனால் காலம் அவனுக்கு பல சோதனைகளை வழங்கியது. ஒரு சமயம் ஆதி ஒரு மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டான். அவன் நம்பிய நண்பர்கள் அவனை ஏமாற்றினர், அவனது உழைப்பு திருடப்பட்டது, அவனது கனவுகள் சிதைக்கப்பட்டு அவன் தனிமையில் விடப்பட்டான்.
ஒரு இருண்ட அமாவாசை இரவில் ஆதிமலை உச்சியில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தான். பிரபஞ்சமே, நான் ஒரு தோல்வியாளன். என்னால் எதையும் சாதிக்க முடியவில்லை. என் வாழ்க்கை அர்த்தமற்றதாகிவிட்டது என்று கதறினான். அப்போது காற்றில் ஒரு மெல்லிய அதிர்வு பரவியது. மலைகளின் மௌனத்திலிருந்து ஒரு அசரீரி கேட்டது. அது அவனது ஆழ்மனதின் குரல் போலவும் இருந்தது. பிரபஞ்சத்தின் பேரொலி போலவும் இருந்தது. மகனே, கீழே பார் என்றது அந்த குரல். ஆதி கீழே பார்த்தான். பள்ளத்தாக்கு இருளில் மூழ்கிக் கிடந்தது. இப்போது உனக்குள் இருக்கும் அந்தத் துயரத்தையும் வலியையும் ஒரு விளக்காக மாற்று என்று குரல் மீண்டும் ஒலித்தது. ஆதி தன் கண்களை மூடினான். அவன் இதயத்தில் எஞ்சியிருந்த அந்த சிறு நம்பிக்கையை, தான் யாருக்கும் தீமை செய்யாத அந்த நேர்மையை நினைத்து பார்த்தான். சட்டென்று அவனது இதயத்திற்குள் ஒரு சிறிய ஒளி மின்னியது. அவன் கண்திறந்து பார்த்தபோது, அந்த இருண்ட பள்ளத்தாக்கில் அவன் மட்டும் ஒரு ஒளிரும் புள்ளியாகத் தெரிந்தான். அந்த குரல் தொடர்ந்தது, நீ ஒருபோதும் தனி ஆள் அல்ல. நீ ஒரு சாதாரண கல் அல்ல, நீ பிரபஞ்சத்தின் கரங்களால் செதுக்கப்பட்ட மிகச்சிறந்த படைப்பு. நீ சந்தித்த ஒவ்வொரு வலியும் உன்னை செதுக்கப் பயன்படுத்தப்பட்ட உளிகள். நீ அழுத ஒவ்வொரு துளிக் கண்ணீரும் உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்த பயன்படுத்தப்பட்ட தீர்த்தம். ஆதி கேட்டான், ஆனால் எனக்கு பயமாக இருக்கிறது. எதிரே இருக்கும் பாதை தெரியவில்லையே. அதற்கு பிரபஞ்சம் மென்மையாகச் சிரித்தது. மலையை பார். நீ ஏறி வந்த பாதை உனக்கு பின்னால் இருக்கிறது. நீ செல்ல வேண்டிய பாதை உனக்கு முன்னால் இருக்கிறது. ஆனால் மலையை தாங்கும் அஸ்திவாரமாக நான் உனக்கு பின்னால் இருக்கிறேன். எதைக் கண்டு அஞ்சுகிறாய்? ஒரு காவியம் எழுதப்படும்போது முதல் பக்கத்திலேயே கதை முடிந்துவிடுவதில்லை. உனது போராட்டங்கள் யாவும் ஒரு காவியத்தின் திருப்பங்கள் மட்டுமே. அன்றிலிருந்து ஆதியின் பார்வை மாறியது. அவன் எதையும் கண்டு அஞ்சவில்லை. தனக்கு துரோகம் செய்தவர்களை அவன் மன்னித்தான். ஏனெனில் அவர்கள் தனது வளர்ச்சிக்கான கருவிகள் என்பதை அவன் உணர்ந்தான். அவன் செய்த ஒவ்வொரு செயலும் ஒரு கலையாக மாறியது. அவன் தோல்வியடைந்த இடத்தில் மீண்டும் எழுந்தான். சில காலத்திற்குப் பிறகு, ஆதி அந்த நாட்டின் மிகச்சிறந்த வழிகாட்டியாக மாறினான். அவனது வாழ்க்கை ஒரு காவியமாக பேசப்பட்டது. மக்கள் அவனிடம் வந்து அவனது வெற்றியின் ரகசியத்தை கேட்டபோது, அவன் சொன்னான். ரகசியம் என் கைகளில் இல்லை. என் இதயத்தில் அணையாமல் இருந்த அந்த ஒளியில் இருக்கிறது. நான் விழுந்தபோது பிரபஞ்சம் என்னை தாங்கியது. நான் பயந்தபோது அது எனக்கு பின்னால் மலையாய் நின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக, நான் என்னை பிரபஞ்சத்தின் மிகச்சிறந்த படைப்பாக நம்பத் தொடங்கினேன். ஆதியின் வாழ்வு மலர்ந்தது. அவன் இப்போது ஒரு வெற்றியாளன் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் பேரன்பால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பேரான்மாவாகத் திகழ்கிறான். நீயும் ஆதியைப் போலத்தான். உன் ஒளியை அணைய விடாதே. பிரபஞ்சம் உன்னோடு இருக்கிறது.